மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. இந்த யூடியூப் சேனல் வீடியோ வழியாக உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசம், ரிஷபம், மிதுனம் அப்படின்னு மூணு ராசி லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலனை வந்து சனி பெயர்ச்சிக்கு பின் அடையப் போகிறார்கள் அப்படின்றத பார்த்தோம். பரிகாரங்களையும் பார்த்தோம். ஸோ இப்போ அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியை பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசி, கடக லக்னம் ரெண்டு பேர்த்துக்குமே, அதாவது கடக லக்னக்காரங்களுக்கும் இது பொருந்தும், கடக ராசிக்காரங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்றத இந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இங்கே முக்கியமாக முதல்ல கடக ராசிக்காரங்க எப்படின்னு பாருங்களேன். குரு, சனி, புதன் இவங்களுடைய நட்சத்திரங்கள்லாம் அங்கே இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்ல அமைப்பான விஷயங்களாக தான் இருக்குது. இப்போ சனி பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இருக்கார். ஆக மீன சனி என்னத்தை கொடுக்க போகிறார், எங்கே பிரச்சனையை கொடுக்க போகிறார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இதுதான். சனி பகவான் வந்துட்டால் ரெண்டரை வருஷத்துக்கு நமக்கு பிரச்சனையை கொடுப்பாரே அப்படின்றது. ஆக இந்த விஷயத்தில் அஷ்டம சனி அப்படின்னு லக்னத்துக்கு எட்டில் இருந்தார் சனி பகவான். பல கஷ்டங்கள் துன்பங்களை அடைஞ்சிருப்பாங்க. ஏழாம் அதிபதி அஷ்டமனம் ஆயிடுச்சு. அப்போ குடும்ப வாழ்க்கையில் பிரிவு, கணவன் மனைவியிடையே வேறுபாடு, கருத்து வேற்றுமை, மாரல் டைலமாஸு, ஃபினான்ஷியலாக லாக் ஆகிடுறது, கடன் அதிகமாக போகிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா கலகங்கள் உண்டாகிறது, இது மாதிரியான விஷயங்கள். இப்போ இந்த விஷயங்களையெல்லாம் தொடச்சி போட்டு நம்ம பாக்கிய சனியாக வந்துடுறாரு. இந்த இடத்துல பாருங்கள், பேர்லேயே பாக்கிய சனி அப்படின்னு சொல்கிறோம். ஆக இந்த பாக்கிய சனி கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயத்தெல்லாம் பண்ண போகுது. இது வரைக்கும் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் குறையும் ஃபஸ்ட். இப்போ இவர் வந்து இவர் ஒரு நீர் ராசியில் இருக்கிறாரு. நம்ம சந்திரனை வீடாக கொண்ட கடக ராசி அன்பர்களும் பார்த்திங்கன்னா நீர் ராசி அப்படின்றது தெரியுது. ஆக இவர் யூஸ்வலாகவே நீர் ராசிக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார் அப்படின்றது. இப்போ பாக்கிய சனி அப்படின்றோம். இப்போ பாக்கியம் அப்படின்றது ஒன்பதாம் வீடு. ஸோ ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்க்குறது, வெளிநாடு போய் வேலை பார்க்குறது, இதெல்லாம் ஒன்பதாம் வீட்டை வச்சு சொல்கிறது. ரெண்டாவது விஷயமா வந்து பார்த்திங்கன்னா மூணாவது குழந்தைய பற்றி சொல்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தந்தையாரை பற்றி சொல்கிறது. இது இந்த இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேர் இல்லை அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் இந்த வாட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒன்று.
இப்போ இந்த அடுத்த ரெண்டரை வருடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிகிரி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கடப்பார் இவர். ஆக அந்த கணக்கில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சனி பகவான் வந்து ரெண்டரை வருடங்களாகும் இந்த இடத்த கடந்து போகிறதுக்கு. ஆக ரெண்டரை வருஷம் உங்களுக்கு என்னத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து மைனஸை கொடுக்க போகிறார், சிக்ஸ்டி பர்சன்ட் ப்ளஸ்ஸை கொடுக்க போகிறார். சரி, இப்போ வாங்க இந்த பாக்கிய சனி அப்படின்றது முதல்ல இந்த லக்னத்துக்கு, ஐ மீன் இந்த கடக லக்னத்துக்கு சரலக்னமானனால சூரிய பகவான் அப்படின்ற ரெண்டாவது வீட்டு அதிபதி, அப்புறம் ஏழாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற சனி பகவான், இந்த ரெண்டு பேரும் நல்லது செய்ய மாட்டாங்க. அப்புறம் இங்கிருந்து பதினொன்றாம் வீடு அப்படின்னு சொல்கிற இது பாதகஸ்தானம், இவரும் நல்லது செய்ய மாட்டார். அப்போ பாருங்க, அப்பானால பெரிய அளவில் அரசாங்கத்திலிருந்து வர வேண்டியது இதெல்லாம் வந்து அதிகமாக பிரச்சனையை கொடுத்துருக்கும். இந்த கடகராசிக்காரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தினுடைய போக்கு விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல நிலைமையில் அமைஞ்சிருக்காது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் பாருங்கள், அடுத்த விஷயமா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு போனனால மறுமணத்துக்கு காத்திருக்கும் ஆட்களுக்கு மறுமணம் நிகழவும் இந்த ரெண்டரை வருடம் வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும் அப்படின்றத சொல்ல வர்றோம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சனி பகவான் பாக்கியத்தில் இருக்கிறதுனால அந்த பாக்கியத்தை பொறுமையாக கொடுப்பார். ஆக இந்த ரெண்டரை வருஷத்தில் நல்லது தான் செய்வார், ஆனால் அதை பொறுமையாக செய்வார். சூரிய வம்சம் படம் மாதிரியெல்லாம் கொண்டு போனே உடனே வந்து பெரிய ரேஞ்சு கொண்டு வந்துடுவார். இது நாள் வரைக்கும் நான் இவ்வளோ பிரச்சனையில் இருந்தேன், இப்போ இதெல்லாம் சரி பண்ணிடுவாரா அப்படி அந்த மாதிரி இல்லை. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கான அந்த ரூட்டு, இந்த விஷயத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணான்ற அந்த ரூட்டை வந்து ஃபைன் டியூன் பண்ணி நம்ம கையில் கொடுத்துருவார். இதுக்கு it takes long time அப்படின்ட்டு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக லக்னத்திற்கு அல்லது கடக ராசிக்கு பதினொன்றாம் வீடு பாதகஸ்தானத்தை பார்க்குறாரு. யாரு? எட்டாம் அதிபதி மாரகாதிபதி பாதகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் அதிபதி, இந்த பாருங்க லக்னத்துக்கு எட்டு, லக்னத்துக்கு ஏழு அப்படின்றோம். அப்போ ஏழு எட்டுக்கு அதிபதி ரெண்டு பேரும் மாரகாதிபதிகளை கணக்கெடுத்துக்கிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க? லாபத்தை பார்க்குறாங்க. அப்போ லாபத்தில் ஒரு சிறு குறையை கொடுப்பார் இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா. இந்த அடுத்து வர்ற ரெண்டரை வருடங்களுக்கு வந்து சனி பகவான் பாக்கியத்தை கொடுப்பார். நீதி, நேர்மை, நியாயம் அந்த மாதிரி வந்து தர்ம வழியில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை கொடுப்பார் ஒரு பக்கம். இல்லை நான் நன்மை வாங்குற அளவுக்கு இல்லை, நான் தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னா அதுக்கான தண்டனையும் கொடுப்பார். சரிங்களா? அடுத்தபடியாக பாருங்கள், மூணாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டை பார்க்குறார். பதினொன்றுன்னா அண்ணன். ஸோ அண்ணன்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சற்றே தணியும். இது வரைக்கும் பிரச்சனை இருந்துட்டு வந்தது. பங்காளிகளுக்குள்ளே பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை எப்போ தீருமோ தெரியல, தினமும் தலைவலியாக இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சற்று குறையும் அப்படின்றது. பதினொன்றுன்றது அண்ணன். ஸோ அண்ணன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முன் பிறந்தவர்கள் எல்லாம் அண்ணன் அக்கா இவங்கெல்லாம் வந்து இந்த பதினொன்றை வந்து சுட்டி காட்டுறதுனால அவங்கக்கிட்ட இருந்து வந்த அந்த மனக்கசப்பு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமே சரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறாம் மாதம் ஆறாம் தேதி மூணாம் மாதம் தான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்தில் தான் இருக்கார். ஆக முடிகிறப்ப சூன்னு சு இது பண்ணிட்டு போகிற மாதிரி எதாவது பண்ணாலும் பண்ணுவார். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஸோ ஓகே. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தன்னுடைய ஏழாம் பார்வையாக இந்த கன்னி வீட்டை பார்க்குறார். கன்னி வீடு அப்படின்னு எண்ணி வர மூணாவது வீடு. மூணாவது வீடு காரியஸ்தானம், நம்ம சொல்கிற நினைக்கிற காரியங்களை பண்ணுறது, அதாவது தைரியத்தை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாம் வீடு. தம்பி அப்படின்றத சொல்கிறது. ஆக அண்ணனை ஏற்கனவே பார்த்துட்டாங்க, இப்போ தம்பியையும் பார்க்குறாரு அப்படின்னா அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கிற மனக்கசப்பு அல்லது அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பிரிவினைகள்லாம் வந்து ஒன்றாகிடுவார் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இங்கே சொல்லுது. இது லாபஸ்தானம் அப்படின்றனால லாபத்தை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டங்காண வைப்பார் அப்படின்றது. இப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரத்தை வீடியோ போக போக நான் சொல்கிறேன். ஸோ இந்த மூணாவது இடத்துல இருக்கிற இந்த கன்னி வீட்டை சனி பகவான் என்ன பண்ணுறாரு, ஏழாம் பார்வையை பார்க்குறார். அப்படி ஏழாம் பார்வையாக பார்க்குற அவர் பார்த்தீங்கன்னா மூணாம் வீடு அப்படின்ற இந்த கன்னி வீட்டை பார்க்குறதால் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். குழந்தைகளுக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் வீடு சிறுதூர பயணம், அதனால் வரும் நன்மைகள், அண்டை அயலார்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பு, நம்மளை சுற்றி இருக்கிற இந்த சரௌண்டிங் என்விரான்மெண்ட்டு, இதெல்லாம் சனி அப்படின்றது இருக்குது. அங்கே ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா நம்ம முன்னாடி போய் நின்று நீதி கொடுக்கணும்னு போகக்கூடாது. பொறுமையாக காத்திருந்து என்ன நடந்தாலும் சரின்ட்டு பொறுமையாக எல்லாம் பண்ணணும். அதுதான் இந்த இடத்துல சொல்ல வர்றது. அடுத்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் தாண்டி இருக்கிற ஆறாம் இடத்தை பார்க்குறாரு சனி பகவான். தன்னுடைய பத்தாம் பார்வையாக லக்னத்துக்கு ராசிக்கு ஆறை பார்க்குறார். ஆக ராசிக்கு ஆறை பார்க்குற இவர் என்னத்தை கொடுப்பார் அப்படின்னா எதிரி. சனி பகவான் பார்க்குறார். யார்? பாக்யாதிபதி பார்க்குறார். இப்போ பாக்யாதிபதியாக செயல்பட போகிறார். ஏழாம் அதிபதி ஆறாம் வீட்டை பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த இடத்துல என்ன ஆகும்னா உங்களை ஏமாத்தின, இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு சில பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா பிரிவுக்கு வரும். உங்களோட சேரை நீங்கள் எடுத்துங்க, என் சேரை நான் எடுத்துக்கிறேன், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சமயம் எதிரிகள் உருவாவார்கள். ஆனால் எதிரிகளை அடக்கும் வல்லமை கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு இவர் கொடுப்பார் அப்படின்றது. அப்புறம் ஏழாம் வீட்டுக்கு விரயஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரே, இந்த லக்னத்துக்கு ஏற்கனவே ஒரு பாதகாதிபதி மாரகாதிபதி லிஸ்ட்டில் வந்திருக்கான்னு சொன்னோமே அப்படின்னா, அப்போ வந்து ஆறுன்றது குடும்பத்தினுடைய பிரிவு, கணவன் மனைவியினுடைய பிரிவை சொல்கிறது. ஆக இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வேலை கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கொடுக்கும், எல்லாம் பண்ணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற இணக்கம் இல்லாமல் போகலாம். அல்லது இணக்கமே இல்லைங்க இது வரைக்கும் அப்படின்னா அவங்க சரி ரைட்டு, உன் வேலையை நீ பார்த்துட்டு போ, என் வேலையை நான் பார்த்துட்டு போகிறேன்ட்டு டைவர்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூறுகள் அதிகம். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு அப்படின்னு சொல்லப்படுற இந்த வீடு கன்னி வீடு. அதனால் வந்து பார்த்தீங்க அதாவது தனுசு வீடு, தனுசு வீடு அப்படின்ற இந்த வீட்டை அவர் பார்க்குறார். ஆக இவர்களுக்கு ஆறாம் வீடு அப்படின்னா அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மன கஷ்டம், சங்கடம், இதை வியாதி, ரோகம் இதெல்லாம் கொடுக்கறது. ஆக வந்து பார்த்திங்கன்னா மனைவியால் பிரச்சனையை கொடுக்கறது, கணவனால் பிரச்சனையை கொடுக்கறது. பிரச்சனை வந்தால் தான் அதுக்கு தீர்வு வரும். தீர்வு வரும்னு சொல்லிட்டு இப்போ பிரச்சனை வரும்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, where there is a will there is a way அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பிரச்சனையை தாண்டி தான் நன்மையை கொடுப்பார். யார்? நம்ம சனி பகவான். எப்பயுமே உங்ககிட்ட ஒரு பேப்பர் நீட்டி ஆன்சர் எழுதுன்னு சொல்லி பார்ப்பார். இந்த இடத்துல நமக்கு கொஸ்டினே தெரியாதே, எப்படிப்பா ஆன்சர் எழுதுறது? அப்படியே அமைதியாக இருந்தோம்னா இவனுக்கு ஒன்றும் தெரியாது போல இருக்குது, சரி பொழைச்சி போகிறான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவர் வேலையை அவர் பார்ப்பார். ஸோ இப்போ இப்போ நீங்கள் இவ்வளோ பலன் சொன்னீங்க, ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோவை அடுத்து ரெண்டரை வருஷத்துக்குள்ளே எத்தனையோ தடவை எத்தனையோ பேர் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க சொல்லுவாங்க, நீ வந்து லாபத்தை பார்க்குறான்னா லாபம்லாம் கோடி கோடியாக கொட்டும், பாக்கியஸ்தானத்திலேருந்து சனி பகவான் பார்க்குறாரு அப்படின்னா ஒரு சிலருக்கு அதிகமான லாபத்தை கொடுப்பார், ஒரு சிலருக்கு லாபத்தை கெடுப்பார் அப்படின்றது. சரி, இப்போ இந்த இடத்துல யாருக்கு லாபத்தை கொடுப்பார் அப்படின்னா இவர்களுடைய சந்திர தசை நடந்துக்கிட்டு இருக்கணும். அந்த ராசிக்காரங்களுக்கு சந்திர தசை நடக்குமா? மேபி நடக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் அந்த வயசுக்கு எப்போ ஜனன கால இருப்பெல்லாம் முடிஞ்சு தசை அடுத்த தசை அடுத்த தசைன்றப்ப சந்திர தசை நடக்கிற ஆளுங்களுக்கு நல்ல ஹைப்பை கொடுப்பார். சோசியல் ஸ்டேட்டஸை பெரிய லெவலில் கொண்டு வருவார். நாலு பேர்த்துக்கு தெரியப்படுத்துகிற ஆள் மாதிரி கொண்டு வருவார். இந்த மூணு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரௌண்டிங் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ சந்திரனுடைய திசை நடக்கிற ஆளுங்க நம்ம கடகராசிக்காரங்களாக இருந்தால் அவர்களுக்கு நன்மையை கொடுப்பார். சரி, இப்போ இந்த பாதகஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி ரெண்டு பேருமே ஒருத்தர் தான் சுக்கிரன். ஆக இந்த சுகஸ்தானாதிபதி சுக்கிரன், பாதகஸ்தானாதிபதி சுக்கிரன் அப்படின்னு இருக்கு. அவர்களுடைய தசாபுத்திகள் அப்படின்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னா இவர் லாபத்தை பார்க்குறாரு, அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பிரச்சனையை கொடுப்பாரு. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வழியை அமைச்சு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லுவார்.
லாப நோக்கில் மட்டுமே வந்து நம்ம கவனத்தை கொண்டு போகக்கூடாது. ஆக சுக்கிரன் அப்படின்ற கெட்டவங்க லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கெட்ட பலனைத்தான் கொடுப்பார். யார் பார்த்தா எனக்கு என்ன, அந்த திசை ஏன் திசை, this is my place, this is my time அப்படின்ற மாதிரி இருப்பார் அவர். அந்த பிளேஸில் இவருடைய பார்வை அப்படின்றது வந்து பெரிய அளவில் எடுபடாது அப்படின்றது. அடுத்தபடியே பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படுறது, பத்தாம் அதிபதினு சொல்லப்படுறது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய திசையில் இருக்கிற ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் லாபத்தை பார்க்கறதுனால ஒரு லாபத்தை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஃபனேஜுக்கோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டேஜ் ஹோம்ஸ் இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு அல்லது ஏதோ ஒரு என்ஜிஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச லாபத்தில் ஒரு சிறு பங்கை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாருக்கு இந்த செவ்வாய் திசை நடந்து கொண்டிருக்கும் கடக அன்பர்களுக்கு நேயர்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறப்ப நல்லதை கொடுப்பார் அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் அப்படின்றது நடக்குது. புதன் நல்ல நிலைமையில் இருந்தால் நன்மையை கொடுப்பார். சனிக்கு புதன் வந்து கிட்டத்தட்ட நல்லவர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த சந்திரன் தான் கெட்டவர், சூரியன் மகா கெட்டவர், அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் அவரும் கெட்டவர். சனின்னா பிடிக்காது, சனிக்கு வந்து அண்ணன் தம்பியை பிடிக்காது, அந்நிய பாஷை இதெல்லாம் சொல்கிறது. ஆக லாபத்தை பார்க்குறனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான இடத்துலலாம் லாபம் வன் உண்டு. பட் அதுலேயும் காசியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். தெரியாமல் போய் நான் பாட்டுக்கு நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு ஒரு சேரை வாங்கிட்டேன், அந்த சேர் எனக்கு ஆப்படிச்சிருச்சு அப்படின்னா இவர்களுக்கு மூணு மூணு கூட பெரிய விஷயம் இல்லை, அந்த மாதிரி ஆகாது. இந்த லக்னக்காரங்களுக்கு சுகஸ்தானாதிபதி தான் நடக்குது சூப்பர் அப்படின்றப்பாங்க, லாபாதிபதியோடைய திசை நடக்குது சூப்பர் அப்படிம்பாங்க. இப்போ தான் ஆப் அடிக்கும். லாபஸ்தானாதிபதியோட திசை நடந்தாலும் சனி பகவானுக்கு பதினொன்றாம் லாபஸ்தானத்தை பார்க்கறனால லாபத்தை அப்படியே தள்ளி போடுவார். சரி, இதை சரி பண்ணோம்னா என்ன, நான் சொன்ன மாதிரி பண்ணுறது, செருப்பு தானம் பண்ணுறது, இந்த மாதிரியான தானங்கள் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா லாபத்தை நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கலாம் அப்படின்றது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய தசை நடக்குது அப்படின்னா இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான் விரயத்தில் உட்கார்ந்துருக்கார், தசையை நடத்துகிறார். இப்போ கோச்சாரத்தில் விரயத்தில் இருக்கார் குரு, சுப நிகழ்வுகளை எல்லாம் நடத்துவார். இப்போ போன வருஷத்துலேருந்து கடன்லேருந்து வெளியே வர்றது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவமனை செலவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருப்பார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக ஒரு சில செலவு செலவுகள் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்போ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து லக்னத்திலேயே வந்து உச்சமடைய போகிறார். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் உச்சம் அடைஞ்சிட்டார், அதனால் வந்து நன்மையை தான் செய்வார் அப்படின்ற மாதிரி. ஆனால் சனி கொடுக்குற நன்மையை கெடுக்கிறதுக்கு குரு பகவான் வந்துடுவார். அந்த இடத்துல வந்துட்டு சனிக்கு காம்பினேஷனில் திரிகோணத்தில் கனெக்ட் ஆகிற இவர் இவர் ஏற்கனவே ஆறாம் அதிபதி. சனி ஆறாம் வீட்டை பார்க்குறப்ப தொழில் முறையில் யாரையும் யாரும் ஏமாற்றாமல் இருக்கணும், கணக்கு வழக்கை கரெக்டாக பார்த்துக்கணும், இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்கிறோம். அதே மாதிரி ஆறுனா எதிரி. அப்போ இந்த எதிரி அப்படின்ற அந்த அதிபதி லக்னத்திலே உட்காந்துட்டா கூடவே இருந்து குழிப்பறிக்கிற துரோகியாக மாறிடுவார். அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, இந்த நேரத்தில் நல்லா பார்த்து லாபம் குறைஞ்சாலும் சரின்னு கெட்டவர்களை விட்டு அகலணும், நம்ம வந்து கொஞ்சம் தூரம் போகணும் அப்படின்றது. ஆக இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான பிரச்சனைகளையும் நன்மைகளையும் தரப்போகிறார். எங்கனாலும் சரி நேர்மையாக இருக்கணும், நீதியாக இருக்கணும், அக்கௌண்ட்ஸில் ஏமாற்றக்கூடாது, யாருமே பார்க்கல, நோ ஒன் is வாட்சிங் அஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மைண்ட் செட்டுக்கு வரணும். அப்புறம் இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் திசை நடக்கிறவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி ராகு கேது திசை நடக்கிறவங்க பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணணும். சனி திசையே நடக்குது சார் அப்படின்னா சனி காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கணும். சனிக்கிழமையில் எல் தீபம் ஏற்றணும், செருப்பு தானம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். அப்புறம் புதன் பகவான் அப்படின்னு பார்க்குறப்ப லக்னம், இந்த ராசி லக்னத்தை வச்சுக்கிட்டு புதனுடைய திசை நடந்து கொண்டிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து ஒரே ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன சயன கோலத்தில் இருக்கிற பெருமாள், சயன கோலத்தில் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற பெருமாள், ஸ்ரீரங்க பெருமாள், அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்லது. இது மாதிரியெல்லாம் இருக்குது. அடுத்து குரு தசை நடக்குது அப்படின்னா குரு லக்னத்திலே வந்து உட்கார போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையில் வந்து குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து வர நன்மை கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா யார் விட்டு போச்சு, சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு பாசிட்டிவ் அறுபது பர்சன்ட் இருக்குது. இந்த அறுபது பர்சன்ட் பாசிட்டிவ் உங்களுக்கு வருமா அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு மாரக பாதக ஸ்தான அதிபதிகள் இவர்களுடைய திசைகள் இருந்தால் அது பத்து பர்சன்ட் தான் நடக்கும். அது இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அறுபது பர்சன்ட்டு உங்களுக்கு கொடுத்தாச்சு, மார்க் போட்டாச்சு. நீங்கள் தான் நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுப்பார். ஆக இந்த பதிவில் நம்ம பரிகாரத்தை முத கொண்டு பார்த்துருக்கோம். மேலும் அடுத்தடுத்த ராசிகளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சனி பெயர்ச்சி பலன்களை வந்து போட விளையிறோம். நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பு பாலஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.